Sheelu kitchen இப்போ பச்சை மொச்சை பயிறு பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரைக்கிறதுக்கு வந்து பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, கசகசா 2 டேபிள் ஸ்பூன், ஒரு இஞ்சி பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அது போக நான் வந்து ஒரு தேங்காய் வந்து நான் நல்லா திருவி வச்சுருக்கேன். வாங்க நம்ம வந்து இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம அரைக்கலாம்.
இப்போ நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்து வச்ச மசாலாலாம் போட்டு வதக்கியிருக்கேன். அடுத்து
ஒரு தேங்காய் திருவி வச்சதை போடுறேன். இது நல்லா வாசம் வர்ற முடிய நல்லா வறுத்துருவோம். இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை வதக்கிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் கலராக வர்ற முடிய நம்ம வதக்கி எடுத்துருவோம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு குழம்ப தாளிக்கலாம். இதே கடாயில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நான் 2 ஏலக்காய், கல்பாசி, பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு போட்டிருக்கேன். பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நான் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் போடுறேன். ஊற்றிடுவோம் கருவேப்பிலை வெங்காயத்தையும் கோல்டன் கலராக பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். குருமாக்கு தேவையான அளவு. இதையும் நல்லா பச்சை வாடை போகிற முடிய வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ 4 தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். கல்லுப்பு போடுறேன் தக்காளி வதங்க. இப்போ நான் வதக்கின மசாலாலாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டே நல்லா ஆறிடுச்சு. இது நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். அதோடு நம்ம இந்த வெங்காயத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம தேவைக்கேற்ற மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோம். குருமாக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மசாலா அரைச்சதை ஊற்றிடுவோம். எல்லாம் வதக்கி அரைச்சது தான் மசாலா. லேசாக அதோட சேர்த்து வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜார் தண்ணியை ஊற்றி விட்ருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். குருமாக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுடலாம்.
நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். ரொம்ப திக்காக இருக்குது குழம்பு. இப்போ கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி வரவும் நம்ம மொச்சப்பயிரை போட்டுடலாம். பச்சை மொச்சப்பயிரை. குருமா நல்லா கொதிக்குது. உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன். இந்த பச்சை மொச்சப்பயிரை போட்டுடலாம். வேக வச்சு வச்சுருக்கேன். பச்சை மொச்சப்பயிறு போட்டுடலாம். நான் ஒரு 3/4 கிலோ பச்சை மொச்சப்பயிறு உரித்து போட்டிருக்கேன் வேக வச்சு. நல்லா சேர்ந்து நல்லா கொதித்து நல்லா வரட்டும் கொஞ்சம் குழம்பு. இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ குருமா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பச்சை மொச்சப்பயிறு குருமா வச்சுருக்கேன். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இப்போ ரெடி ஆயிடுச்சு குருமா. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு, நல்லா வந்துருச்சு வாசமாக. இப்போ நான் அதில் வந்து மல்லி இலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதை போட்டு விட்டுறேன். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ குருமா ரெடி. மொச்சப்பயிறு குருமா வச்சு காமிச்சிருக்கேன் sheelu kitchen. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.